ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திப்பதற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு, ஆதாமுக்கு கடவுள் கொடுத்த 5 கட்டளைகள். முதல் கட்டளை, சமுத்திரம், ஆகாயம், பூமி இவைகளில் உள்ள சகல பிராணிகளையும் பூமி அனைத்தையும் ஆள வேண்டும். இது ஆதியாகமம் 1 அதிகாரம் 26வது வசனத்தில் சொல்லப்படுகிறது. இரண்டாவது கட்டளை, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். ஆதியாகமம் 1 அதிகாரம் 28வது வசனம். மூன்றாவது கட்டளை, விதை தரும் சகல பூண்டுகளையும் கனி தரும் மரங்களையும் உங்களுக்கு ஆகாரமாக இருக்க வேண்டும். இது ஆதியாகமம் 1 அதிகாரம் வசனம் 29. நான்காவது, ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் அதை காக்கவும் வேண்டும். இது ஆதியாகமம் 2 அதிகாரம் வசனம் 15. ஐந்தாவது, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது. ஆதியாகமம் 2 அதிகாரம் 17வது வசனம். ஆதாமுக்கு கொடுத்த கட்டளைகளை ஆதாம் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்தானா என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் கடைசியாக நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தின் கனியை புசித்ததினால், அவனும் அவனுடைய துணைவியாரும் ஏவாளும் புசித்ததினால் உலகத்திலே பாவம் பெருகிற்று என்று நம்ம வேதத்தில் படிக்கிறோம். ஆனால் கட்டளைகளை, கடவுள் கொடுத்த கட்டளையை மீறுகின்ற போது பாவம் பெருகிறது. ஆகவே இந்த வசனங்களை வாசித்து ஆதாம் நம்முடைய ஆதி மனிதன், நம்முடைய எல்லாருக்கும் தந்தை, அவனுடைய ஆண்டவர் அவருக்கு கொடுத்த அந்த கட்டளையை மீறினதுனால பாவம் பெருகிற்று. நாம் ஆண்டவருடைய கட்டளையை மீறாதபடிக்கு, பாவம் பெருகாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ள ஆண்டவர் அழைக்கின்றார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.